திருச்சி மாவட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே உப்பிலியாபுரம் பகுதியில் அரசு பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் நடத்தி வட்டார வளர்ச்சி அலுவலர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். இந்நிலையில் திருச்சி தாப்பேட்டை அரசு பள்ளி மற்றும் ER அரசு உதவி பெறும் பள்ளிகளில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் இன்று நடைபெற்றது. தற்போது பள்ளி மாணவர்களுக்கு காலாண்டு தேர்வு நடைபெறும் நிலையில் 1 முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளது. மேலும் இன்று 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகள் இருந்த நிலையில் அதுவும் ஒத்திவைக்கப்பட்டது. 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டும் தேர்வு எழுதுவதற்காக ஒரு சில அறைகளை ஒதுக்கிவிட்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை அதிகாரிகள் நடத்தினர். ஏற்கனவே அரசு பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை நடத்தக்கூடாது என பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். அதையும் பொருட்படுத்தாமல் கல்வி அதிகாரிகள் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தேர்வு நேரங்களில் முதல்வரின் முகாம் திட்டத்தை நடத்தி வருகின்றனர். இது கல்வியாளர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. இதுகுறித்து பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெற்றோர் வலியுறுத்தினர்.